வணக்கம் மக்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்தியன் வங்கியில் வேலைவாய்ப்பு இருக்குது மற்றும் வங்கி பணியாளர் தேர்வு ஆணையம் நடத்துகின்ற வேலைவாய்ப்பும் இருக்குது. அது இந்தியா ஃபுல்லாகவும் இருக்குது, தமிழ்நாட்டிலையும் வேக்கன்சி இருக்குது. இது ரெண்டு பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல இந்தியன் வங்கியில் வந்து வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. காலி பணியிடம் 102 பேர் காலி பணியிடம் கொடுத்துருக்காங்க. இதுக்கான பதவி பேர் வந்து ஸ்பெஷலிஸ்ட் கேடர் அதிகாரி, துணைத் தலைவர், உதவி துணைத் தலைவர், இணை மேலாளர் உள்ளிட்ட பதவிகள். இதை வந்து ஒப்பந்த அடிப்படையில் தான் எடுக்கிறாங்க. பணியிடம் நம்ம தமிழ்நாட்டில் சென்னை தான். சென்னையில் தான் வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. கல்வித் தகுதி BE, BTech, MBA, MCA, CA, ICWA போன்ற படிப்பை படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு சொல்லியிருக்காங்க. மற்றும் வயது 14/7/2024 அன்றைய தேதிப்படி குறைஞ்சபட்ச வயது 23, அதிகபட்ச வயது 40 வயது அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. மேலும் பதவியின் தன்மைக்கேற்ப வயது மாறுபடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு விதிமுறைகளின்படி 3 முதல் 15 ஆண்டுகள் வரை வயது தளர்வு உண்டு. தேர்வு முறை எப்படி தேர்வு எடுக்கிறாங்க? ஆன்லைன் தேர்வு இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் நேர்காணலில் போய் நேராக போய் பார்க்கணும். விண்ணப்பிக்க கடைசி தேதி 14/7/2024. இணையதள முகவரி கொடுத்துருக்காங்க, www.indianbank.in. இதில் போனீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, எப்படி விண்ணப்பிக்கிறது, எல்லா விவரமும் இருக்கும். நீங்கள் இதிலே விண்ணப்பிச்சுக்கலாம். மறக்காமல் விண்ணப்பிங்க. கடைசி தேதி 14/7/2024. அதுக்குள்ளே விண்ணப்பிச்சிடுங்க, அப்புறம் விண்ணப்பிக்க முடியாது. இது சென்னையில் இருக்கிறதுனால உங்களுக்கு இன்னும் ஈஸியாகவும் இருக்கும். மற்றும் ஒரு வேலைவாய்ப்பு செய்தி இருக்குது. அது வந்து வங்கி பணியாளர் தேர்வாணையம் நடத்துகின்ற வேலைவாய்ப்பு செய்தி. அது இந்தியா ஃபுல்லாகவும் வேக்கன்சி இருக்குது, தமிழ்நாட்டிலையும் வேக்கன்சி இருக்குது. தமிழ்நாட்டில் 600 சொச்சம் வேக்கன்சி இருக்குது. இந்தியா ஃபுல்லாக இன்னும் அதிகமாகவே இருக்குது. அதையும் பார்த்துடுவோம். தேர்வு நடத்தும் நிறுவனம் வங்கி பணியாளர் தேர்வு நிறுவனம் IBPS அவங்க வந்து நடத்துகிறாங்க. இது வந்து நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தாலே போதும். IBPS தேர்வு நடத்தும் நிறுவனம் வங்கி பணியாளர் தேர்வு நிறுவனம், இது இவங்க நடத்துகிறாங்க. வேக்கன்சி தமிழ்நாட்டில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்னா 600 சொச்சம் வேக்கன்சி இருக்குது. அப்புறம் இந்தியா ஃபுல்லாகவும் வேக்கன்சி இருக்குது.
காலி பணியிடம் மொத்தம் வந்து 6128. இதில் தமிழ்நாட்டில் உள்ள வங்கிகள் மட்டும் 665 இடங்கள் பணியிடங்கள் நிரப்புகிறாங்க. பதவி பேர் வந்து கிளர்க்கு தான். கிளர்க்கு வேலைக்காக எடுக்கிறாங்க. கல்வி தகுதி ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு படிச்சிருந்தாலே போதும். வயசு 21லேருந்து 21/7/2024 அன்றைய தேதிப்படி குறைஞ்சபட்ச வயது 20, அதிகபட்ச வயது 28. அதாவது விண்ணப்பதாரர்கள் 2/7/1996க்கு முன்போ அல்லது 1/7/2004க்கு பின்போ பிறந்தவர்களாக இருக்கக்கூடாது. அரசு விதிமுறைகளின்படி 3 முதல் 15 ஆண்டுகள் வரை வயது தளர்வு உண்டுன்னு அறிவிச்சிருக்காங்க. தேர்வு முறை முதல்நிலை தேர்வு, மெயின் தேர்வுன்னு ரெண்டு டெஸ்ட் இருக்குது. தேர்வு நடைபெறும் இடம் வந்து தமிழ்நாட்டில் முதல்நிலை தேர்வு வந்து சென்னையில் இருக்குது. கோவை, ஈரோடு, மதுரை, நாகர்கோவில், கன்னியாகுமரி, நாமக்கல், சேலம், தஞ்சாவூர் மற்றும் திருச்சி, திருநெல்வேலி, வேலூர், விருதுநகர் மற்றும் புதுச்சேரி இந்த இடத்துலலாம் முதல்நிலை தேர்வு வந்து நடக்குது. மெயின் தேர்வு வந்து சென்னை, மதுரை, சேலம், திருச்சி, திருநெல்வேலி, வேலூர், விருதுநகர் மற்றும் புதுச்சேரியில் மெயின் தேர்வு நடக்குது. அப்புறம் விண்ணப்பிக்க கடைசி தேதி 21/7/2024. இணையதள முகவரி கொடுத்துருக்காங்க www.ipps.in/இண்டெக்ஸில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, எப்படி விண்ணப்பிக்கிறது, எல்லா விவரமும் இருக்கும். நீங்கள் அதிலேயும் விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகே, இந்த வீடியோவில் நீங்கள் நம்ம ரெண்டு பார்த்துருக்கோம். இந்தியன் வங்கியில் பணியிட வாய்ப்பும் பார்த்துருக்கோம். வங்கி பணியாளர் தேர்வு ஆணையம் நடத்துகின்ற இந்தியா ஃபுல்லாக இருக்கிற வேக்கன்சி மற்றும் தமிழ்நாட்டில் இருக்கிற 665 வேக்கன்சி ரெண்டுமே பார்த்துருக்கோம். இதை பார்த்து நீங்கள் இந்த தேதிக்குள்ளே அப்ளை பண்ணுங்கள். வங்கியில் பேங்க்கில் வேலையை வாங்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்போ.